மலைவாழ் கிராமத்தில் கடந்த 70 ஆண்டு காலமாக அதாவது வீடுகளுக்கு மின் இணைப்பு இல்லாமல் இருந்துச்சு. அதாவது தெருவிளக்குல இருந்துச்சு, வீடுகளுக்கு மின் இணைப்பு இல்லாமல் பல பல வகையில் முயற்சி செஞ்சும் பல அரசு கேட்டு எந்த அவங்க வாய்ப்பும் அமையலை. இந்த தகவலை வந்து ஐயா கண்ணன் அவர்கள் எனக்கு தகவல் சொன்னாங்க. அப்போ வந்து இப்போதைக்கு மொத்தம் 30 வீடுக்கு வந்து மின் இணைப்பு இல்லை. மொத்தம் 30 வீடு இருக்காங்க. அதில் 15 வீடுக்கு வந்து இப்போ அவங்க இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து அந்த சொக்கநிலை உள்ள 15 வீடுகளுக்கு ஒரு வீட்டுக்கு 5405 ரூபா வீதம் தேனி மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பில் செலுத்தப்பட்டுள்ளது. மின் இணைப்புக்கான கட்டணம் செலுத்தப்பட்டுள்ளது. டெபாசிட் பணத்தை செலுத்தப்பட்டுள்ளது. இது வந்து எங்க தளபதி.
இந்த மாதிரி அடிக்கடி கலெக்டர் ஆஃபீஸ் போய் கேட்குறத பார்த்துட்டு ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு இந்த மாதிரி சொன்னோம். அப்புறம் அவங்களும் நேராக வந்து பார்த்தாங்க. இப்போ இரவு நேரங்களில் வனவிலங்கு தொந்தரவு இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால சரி உடனே பண்ணி கொடுக்கலான்னு ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அண்ணன் பாண்டியண்ணன் மற்றும் அவங்களுடைய கட்சியின் சார்பாக வந்து இன்னைக்கு வந்து 15 வீடுகளுக்கு வந்து மின் இணைப்பு கட்டி அதுக்கு உண்டான ரசீதுகளையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து எங்கள் பழங்குடி மக்கள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
ரைட்ண்ணா, ரைட்.